AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமானது தற்போதைய உலகில் வேகமாக வளர்ந்து வருகிறது. அதிலும் ரோபோக்களை உருவாக்கி அதில் AI தொழில்நுட்பத்தை புகுத்தி கல்வி நிலையங்கள், தொழிற்சாலைகள், ஹோட்டல்கள் என பல்வேறு துறைகளிலும் பயன்படுத்த ஆரம்பித்துள்ளனர். மனிதனுடைய அன்றாட செயற்பாடுகளை குறைக்கும் வகையில் பல்வேறு துறைகளில் ரோபோக்களை வடிவமைத்து வருகின்றார்கள். இதற்கு சிறந்த உதாரணமாக இல்லத்தரசிகளின் சுமையை குறைப்பதற்கு தோசை சுடும் ரோபோ ஒன்றை பெங்களூரை சேர்ந்த பொறியியலாளர் ஒருவர் வடிவமைத்துள்ளார். அடுப்பில் தோசைக்கல்லை வைத்தால் மட்டும் போதும், இந்த ரோபோ தானாகவே மாவை ஊற்றி தோசை சுடுகின்றது. இந்த ரோபோவுக்கு திண்டி, அதாவது சிற்றுண்டி என பொருள்படும் வகையில் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாது சமையலை தாண்டி சீனாவின் மனித உருவ ரோபோ ஒன்று அந்த நாட்டின் பாரம்பரிய கலையான நாட்டியம் மற்றும் நாடகத்துறையில் டாக்டர் பட்டம் பெறுவதற்கான முதுகலைமானி பட்டப்படிப்பினை மேற்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளது. AI கலைஞர் என வர்ணிக்கப்படும் எக்ஸ்கியூபா 1 என்ற அந்த ரோபோ அழகான ஆணின் தோற்றத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. புகழ்பெற்ற ஷாங்காய் கலைஞரான பேராசிரியர் ஜாங் கிங்கிங்கின் வழிகாட்டுதலின் கீழ் செப்டம்பர் 14 இந்த ரோபோ தன் கல்வி பயணத்தை ஆரம்பிக்கிறது. மேடை நிகழ்ச்சி, திரைக்கதை எழுதுதல், மொழி உருவாக்கம் உட்பட பல்வேறு பாடத்திட்டங்களை இந்த ரோபோ கற்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் மனித உருவ ரோபோவினால் இயக்கப்படும் உலகின் முதலாவது வர்த்தக நிலையம் ஒன்று சீனாவின் பீஜிங்கில் திறக்கப்பட்டுள்ளது. 9 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த வர்த்தக நிலையம் கால்போல்ட் என்ற மனித உருவ ரோபோவால் இயக்கப்படுகின்றது. இந்த ரோபோ பல மொழிகளை கையாளும் திறன் கொண்டது எனவும் இந்த வர்த்தக நிலையத்தில் பானங்கள் உள்ளிட்டவை விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர அதிநவீன தயாரிப்புகளுடன் அமைந்ததான உலக ரோபோ மாநாடு சீனாவின் பீஜிங் நகரில் ஆகஸ்ட் 8ஆம் தேதி நடைபெற்றது. 200க்கும் மேற்பட்ட நிறுவனங்களின் 1500க்கும் மேற்பட்ட தயாரிப்புகள் இம்மாநாட்டில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்தன. இம்மாநாட்டில் 20 மனித உருவ ரோபோ உற்பத்தி நிறுவனங்களும் அவற்றின் படைப்புகளான பல்வேறு விதமான ரோபோக்களும் கலந்து கொண்டன. அதிநவீன தயாரிப்புகளுடன் உருவான ரோபோக்கள் தேநீர் போடுவதாகவும், ஆடைகள் மடிப்பதாகவும், நடனமாடுவதாகவும், குத்துச்சண்டையிடுவதாகவும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தமை அனைவரையும் வியக்க வைத்தது. தற்பொழுது அறிமுகமான AI தொழில்நுட்பம் மூலம் பல்வேறு வகையிலான தொழில்நுட்பங்கள் உருவாகி வரும் நிலையில் குறித்த ரோபோக்களும் தயாரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனித்தனியாக சாதனைகளை நிகழ்த்தி கொண்டிருந்த அத்தனை ரோபோக்களையும் இணைத்து உலகில் முதல் முறையாக நடத்தப்படும் மனித உருவ ரோபோ ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் சீனாவின் பீஜிங்கில் ஆகஸ்ட் 15 முதல் 17 வரை நடைபெற்றமையானது உலகளவில் கவனம் பெற்றது. China, America, Germany, Brazil, Japan உள்ளிட்ட 16 நாடுகளைச் சேர்ந்த 280 அணிகள் பங்கேற்ற இந்நிகழ்வில் 500க்கும் மேற்பட்ட ரோபோக்கள் பங்கேற்றன. தடகளம், கால்பந்து, குத்துச்சண்டை, ஜிம்னாஸ்டிக் உள்ளிட்ட 26 விளையாட்டுகளில் அவை போட்டியிட்டு மனிதனுக்கு இணையான செயற்பாடுகளில் களமிறங்கியுள்ளன. உலகிலேயே மனித உருவ ரோபோக்கள் மட்டுமே பங்கேற்று நடைபெறும் முதல் விளையாட்டு என்ற பெருமையும் இந்நிகழ்விற்கு கிடைத்தது. இவை எல்லாவற்றையும் தாண்டி இனப்பெருக்கத்தின் எதிர்காலத்தில் ஒரு துணிச்சலான பாய்ச்சலாக சீனா உருவாக்கும் உலகின் முதல் கர்ப்ப ரோபோ உலகளாவிய ஆர்வத்தையும் சர்ச்சையையும் எழுப்பியுள்ளது. ஒரு புரட்சிகரமான வளர்ச்சியின் மைல்கல்லாக சீனாவிலுள்ள விஞ்ஞானிகள் உலகின் முதல் கர்ப்ப ரோபோவை உருவாக்கி வருகின்றனர். இது ஒரு கருவை முழு காலத்திற்கும் சுமந்து உயிருள்ள குழந்தையை பெற்றெடுக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு மனித உருவ இயந்திரமாகும். கைவா தொழில்நுட்பத்தின் நிறுவனர் டாக்டர் ஜாங் கிஃபெங்கால் வழிநடத்தப்பட்ட இந்த புரட்சிகரமான திட்டம் ஒரு செயற்கை கருப்பையுடன் பொருத்தப்பட்ட ஒரு ரோபோ உடலுக்குள் முழு இயற்கை கர்ப்ப செயல்முறையை நகலெடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த கருப்பை போன்ற அறைக்குள் ஒரு கரு செயற்கை அம்னோட்டிக் திரவத்தால் சூழப்பட்டு தாயின் கருப்பையின் இயற்கையான சூழலை பிரதிபலிக்கும் வகையில் உருவாகும். வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் சிறப்பு குழாய்கள் வழியாக வழங்கப்படும். இது நச்சுக்கொடி மற்றும் தொப்புள் கொடியின் செயல்பாட்டை பிரதிபலிக்கும். இந்த மனித உருவ வடிவமைப்பு கருவை உடல் ரீதியாக ஆதரிப்பது மட்டுமல்லாமல் கருத்தரித்தல் முதல் பிரசவம் வரை கர்ப்பத்தின் நிலைகளை மாதிரியாகவும் காண்பிக்கும் வண்ணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கருத்தரித்தல் மற்றும் பொருத்துதல் பற்றிய தொழில்நுட்ப விவரங்கள் இன்னும் மறைக்கப்பட்டிருந்தாலும் இந்த தொழில்நுட்பம் 2017 செயற்கை கருப்பை திரவத்துடன் கூடிய பயோபெக் மூலம் ஆட்டுக்குட்டிகளை அவற்றின் தாய் ஆடுகளுக்கு வெளியே பல வாரங்களாக உயிருடன் வளர்த்து வளர்ச்சியடைய செய்த பரிசோதனை போன்ற முன்னைய ஆய்வுகளின் வெற்றிகளை அடித்தளமாக கொண்டு செயல் வடிவமாக்கப்படுகின்றது. இந்த தொழில்நுட்பம் ஏற்கனவே முதிர்ந்த கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் அடுத்த ஆண்டின் ஆரம்ப பகுதியில் ஒரு செயற்பாட்டு முன்மாதிரி வெளியிடப்படலாம் என டாக்டர் ஜாங் தெரிவித்துள்ளார். நவீன தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி மிகுந்த இந்த காலகட்டத்தில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்படும் ரோபோக்களின் தேவைப்பாடு அனைத்து துறைகளிலும் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. இவ்வாறு உருவாக்கப்படும் ரோபோக்கள் மக்களின் அன்றாட செயற்பாடுகளை இலகுவாக்குவதுடன் புதிய புதிய முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்கின்றது. இது நன்மையான ஒரு பக்கமாக காணப்பட்டாலும் இது ஒரு துறையில் மனிதனின் இருப்பை குறைப்பதுடன் வேலையற்ற தன்மையையும் உருவாக்குகின்றது.